Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் சதவீதம் பர்சன்டேஜ் பற்றி பார்க்கலாம். சதவீதம் அப்படின்னா நூறை பகுதியாக கொண்ட ஒரு பின்னம் தான் வந்து சதவீதம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இப்போது ஒரு விகிதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு is to நூறுன்னு இருக்கும், பதினேழு is to நூறு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. இது வந்து விகிதம். அதுவே பின்னத்தில் சொல்லணும்னா அஞ்சு பை நூறு, பதினேழு பை நூறு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நூறை பகுதியாக கொண்ட ஒரு பின்னத்தை தான் என்னென்னு சொல்ல போகிறோம், சதவீதம்னு. ஸோ இது எப்படி சொல்லலாம், அஞ்சு பர்சன்டேஜ், பதினேழு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து மூணு பை அஞ்சை சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்க, ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னாவே ஜஸ்ட் நூறால் வந்து அதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அஞ்சு நூறையும் கேன்சல் பண்ணோம்னா இருபத்தஞ்சு நூறு வரும். ஸோ மூணு இன்ட்டு இருபது அறுபது பர்சன்டேஜ் ஆன்சர். செகண்ட் கொஷின், அதே மாதிரி ஒரு கலப்பு பின்னத்தை கொடுத்துட்டு அதை சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ க ஆறு ஒன்று பை நாலை வந்து சதவீதமாக மாற்றணும்னா நூறால் பெருக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஆறு ஒன்று பை நாலை தசம பின்னமாக மாற்றிக்கிறோம். ஸோ ஆறு நாள் இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு டிவைடட் பை நாலுன்னு வந்துடும். அதை ஹண்ட்ரடால் பெருக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சு நாள் நூறு. ஸோ இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு அறுநூற்றி இருபத்தஞ்சு கரெக்ட் ஆன்சர் வரும். இப்போது பன்னெண்டு பர்சன்டேஜை வந்து பின்னமாக மாற்றுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும், ஜஸ்ட் டுவெல் பை ஹண்ட்ரட் அதை அப்படியே விரித்து எழுதுங்க. அதை எப் எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து ஃபோரால் கேன்சல் பண்ணலாம். நாலு மூணு பன்னெண்டு டிவைட் பை இருபத்தஞ்சு நாள் நூறு வரும், இருபத்தஞ்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் சம்ம, ஆயிரம் கிலோவில் இருபது பர்சன்டேஜை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது ஆயிரம் கிலோவில் இருபது பர்சன்டேஜ்னா இருபது பை ஹண்ட்ரடு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இரநூறு கிலோகிராம் வருது. ஓகேவா? அடுத்து ஒரு தொகையின் பன்னெண்டு சதவீதம் வந்து ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகையை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தொகையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கிறோம். ஓகேவா? எக்ஸோட எத்தனை பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ்ங்கிறது ஆயிரத்தி எண்பது சொல்லியிருக்காங்க இல்லையா? So twelve by hundred of x is equal to thousand eighty. இதை கேன்சல் பண்ணோம்னா x is equal to nine thousand rupees வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின், எழுபது பேர் கொண்ட ஒரு வகுப்பில் அறுபது சதவீதம் வந்து மாணவர்கள் எனில் மாணவிகளின் எண்ணிக்கையை காண்கன்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்க, எழுபது பேர் இருக்காங்க. அப்போது எழுபது பேர் இருக்கப்போ அதில் அறுபது பர்சன்டேஜ் வந்து மாணவர்களாம். ஸோ எழுபதில் அறுபது பர்சன்டேஜுங்கிறது மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வருது. மாணவர்களின் எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு தெரிஞ்சிருச்சா? அப்போ மாணவிகளின் எண்ணிக்கை வேணும் அப்படின்னா மொத்தமாக இருக்க எழுபது பேரில் வந்து நாற்பத்தி ரெண்டு பேரை மைனஸ் பண்ணணும் அப்படின்னா ஆன்சர் கிடச்சிரும். இருபத்தெட்டு தான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
இரநூத்தி நாற்பதை விட பதினைந்து சதவீதம் குறைவான எண்ணானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இரநூத்தி நாற்பதில் இப்போ பதினஞ்சு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு டிவைட் பை நூறு இன்ட்டு இரநூத்தி நாற்பது போட்டோம்னா அதோட வேல்யூ வந்து முப்பத்தி ஆறு கிடைக்குது. அப்போது அவங்க இரநூத்தி நாற்பதை விட பதினஞ்சு சதவீதம் குறைவான எண் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இரநூத்தி நாற்பதில் பதினஞ்சு சதவீதம் இருக்க எண் வந்து முப்பத்தி ஆறு. இரநூத்தி நாற்பதுலேருந்து அந்த முப்பத்தாறு கழிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கேட்குற கேள்விக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. ஸோ இரநூத்தி நாலு தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு செவ்வகத்தின் நீளமானது அறுபது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது. அதன் அகலமானது எத்தனை சதவீதம் குறைந்தால் அதன் பரப்பளவு முந்தைய பரப்பளவு போலவே இருக்கும்? இதுதான் கொஷின். ஸோ இதில் நம்ம என்னென்ன அசியூம் பண்ணுறோம் அப்படின்னா நீளத்தை வந்து எல்லுன்னு எடுத்துக்கிறோம், அகலத்தை வந்து பின்னு எடுத்துக்கிறோம். எவ்வளோ அகலம் வந்து குறைக்கப்படணும் அப்படிங்கிற பர்சன்டேஜ் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துட்டோம். கொஷின்லேயே சொல்லிட்டாங்க இந்த பரப்பளவும் இந்த பரப்பளவும் வந்து சேமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலாக இருக்கிறது வந்து எல் இன்ட்டு பி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்ல வந்து நீளம் வந்து அறுபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? So one sixty divided by hundred of L into, இது நமக்கு தெரியாது, குறைக்கிறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஹண்ட்ரட்லேருந்து தான் அந்த எக்ஸை மைனஸ் பண்ணியிருப்பாங்க. Hundred minus X divided by hundred into B. ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சிடும். ஓகே, முப்பத்தி ஏழரை பர்சன்டேஜ் வந்து வருது. ஸோ ஒரு செவ்வகத்தோட நீளத்தை வந்து அறுபது சதவீதம் அதிகரிக்கிறப்ப அதோட அகலம் வந்து முப்பத்தி ஏழரை சதவீதம் வந்து குறைஞ்சிச்சுன்னா தான் அந்த பரப்பளவு அப்படியே ரிட்டைன் ஆகும். ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு புத்தகத்தின் விலை முதலில் இருபத்தஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டு பின்னர் இருபது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது. அப்போ விலையில் ஏற்படும் நிகர மாற்றம் என்ன? இதுதான் கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு சதவீதம் குறைக்கிறாங்க இல்லையா? அப்போ அதை எப்படி எழுதலாம்? எழுபத்தஞ்சு பை ஹண்ட்ரட். ஓகேவா? ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்தது இருபது சதவீதம் என்ன ஆகுது? அதிகரிக்கப்படுகிறது. அப்போ ஹண்ட்ரடோட ப்ளஸ் டுவெண்ட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி பை ஹண்ட்ரட்னு வரும். ஓகேவா? இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோம்னா தொண்ணூறு கிடைக்குது. ஸோ அப்போ புத்தகத்தோட விலை வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு? ஒரு பத்து சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. ஃபைன். நெக்ஸ்ட் கொஷின், ரவியின் ஊதியம் ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டு பின்னர் உடனடியாக இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்தப்பட்டால் எத்தனை சதவீதம் அவர் இழந்தார்? இதான் கொஷின். முன்னாடி பார்த்த மாதிரியே தான். ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட்னு வச்சுக்கிறோன்னா அதில் வந்து ஐம்பது சதவீதம் குறைச்சாங்கன்னா மீதி ஐம்பது பை ஹண்ட்ரட் வரும். இருபத்தஞ்சு சதவீதம் திரும்ப உயர்த்துறாங்கிறப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட்னு வரும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா sixty two and half percentage வந்து கிடைக்குது. ஓகேவா? அங்கே கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா அவர் எத்தனை சதவீதம் வந்து இழந்தாருன்னு கேட்குறாங்க. அப்போது அவர் ஹண்ட்ரட் ஏற்கனவே இருந்தது இல்லையா, அதுலேருந்து அந்த sixty two point five minus பண்ணோம்னா அவர் இழந்த பர்சன்டேஜ் எவ்வளோ? முப்பத்தி ஏழரை பர்சன்டேஜ். ஃபஸ்ட்டு வாங்கினதில் முப்பத்தி ஏழரை பர்சன்டேஜ் வந்து இப்போ கம்மியாக வாங்குறாரு. ஏன் எதனால் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஐம்பது சதவீதம் வந்து குறைச்சிட்டு திரும்ப இருபத்தஞ்சி சதவீதம் ஏற்றுனதுனால அவரோட சேலரியிலேருந்து முப்பத்தி ஏழரை பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. ஓகேவா?
லெவன்த் கொஷின் பார்க்கலாம். ஒய்யின் இருபது சதவீதத்தில் இருபது சதவீதம் என்பது இருபது என்றால் ஒய்யின் மதிப்பு என்ன? இதுதான் கொஷின். ஸோ ஒய் ஒய்க்கு இருபது பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க, திரும்பவும் இருபது பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க அதுக்கு. அப்போது அதோட வேல்யூ வந்து இருபதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒய்யோட வேல்யூ என்ன? இதுதான் கொஷினு. ஜஸ்ட் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா போதும். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கேன்சல் ஆகிடும். இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஒன்று டென்னுக்குன்னா ஃபைவ் டைம்ஸ் வரும். So five hundred y by five ஹண்ட்ரட்னு இருக்கும். Y is equal to five ஹண்ட்ரட்னு வந்துருச்சு. இதுதான் ஆன்சர். டுவெல்த் கொஷின், ஏயின் வருமானம் பிஐ காட்டிலும் முப்பத்தி மூணு சதவீதம் அதிகம் எனில் பியின் வருமானம் ஏஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு? ஓகேவா? இப்போ நம்ம ஜஸ்ட் எப்படி எடுத்துக்கலாம்னா பியோட வருமானத்தை வந்து ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து ஒரு கம்பேரிசன் கொஷின் தான். ஓகேவா? ஏ வந்து அவரை விட எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகம்? முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அதிகம். அப்போ ஒன் தேர்ட்டி த்ரீன்னு வரும் ஏவோடது. ஓகேவா? நம்ம ஏன் இங்கே ஹண்ட்ரட்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா என்ன நம்பர்னாலும் எடுத்துக்கலாம். பட் ஹண்ட்ரட்னு வரப்போ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் அப்படியே பர்சன்டேஜில் கிடைச்சிரும். அதை அப்படியே ஆன்சராக எழுதிடலாம். அதுக்காக தான் ஹண்ட்ரடுங்கிறது நிறைய இடத்துல பர்சன்டேஜ் நம்மள நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பியோட வருமானம் ஏ கம்பேர் பண்ணுறப்ப எத்தனை சதவீதம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? இதுக்கு நம்ம ஃபார்முலா டேரெக்டாக அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். எப்படின்னா R by hundred plus R into hundred அப்படின்னு போடலாம். ஏன்னா இது வந்து பிஐ காட்டிலும் அதிகம் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம இந்த ஃபார்முலா படி போகிறோம். ஓகேவா? ஆர் வந்து எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது? Thirty three percentage divided by hundred plus R போட்டோம்னா hundred plus thirty three one thirty three வரும். ஸோ இதை சால்வ் பண்ணோம்னா twenty four point eight percentage வருது. ஓகேவா? இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், யாரை காட்டிலும்னு சொல்கிறாங்களோ அவங்களோட கீழே போட்டுக்கோங்க. ஓகேவா? யாரை காட்டிலும்? ஏஐ காட்டிலும் அப்படின்னு சொல்கிறதுனால ஏவோடது எவ்வளோ வருது? ஒன் தேர்ட்டி த்ரீ வருது. அந்த இதை கீழே போட்டுக்கோங்க. அதே மாதிரி மேலே வந்து டிஃப்ரென்ஸை போட்டுக்கோங்க. ஓகேவா? போட்டோம்னா நமக்கு அந்த ஆன்சர் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? இதே மாதிரி ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட இருபது சதவீதம் குறைவாக உள்ளது எனில் பியின் வருமானம் ஏஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் அதிகமாக உள்ளது? அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா லாஸ்ட் கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும்? இப்போ என்ன சொல்றாங்க, பியின் வருமானத்தை வந்து நம்ம ஹண்ட்ரட்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஏயின் வருமானம் எவ்வளவா இருக்கு? இருபது பர்சன்டேஜ் அதை விட குறைவா இருக்கு. ரைட்டா? அப்போ நூறுனா ஏ வந்து எவ்வளோ இருக்கணும்? எண்பது இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம நம்ம புரிஞ்சுக்கிட்டது படி பார்த்தோம்னா மேலே டிஃப்ரென்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் மைனஸ் எயிட்டி டுவெண்ட்டி வரும். யாரை காட்டிலும்? ஏஐ காட்டிலும் தான் பியோடது கேட்குறாங்க. அப்போது எயிட்டியே கீழே போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். இதுக்கு இந்த ஃபார்முலாவில் எப்படி வரும்னா R by hundred minus R அப்படின்னு சொல்லி வரும். அதான் சேஞ்ச். ஓகேவா? அதில் R R by hundred plus R வரும். இதில் R by hundred minus R போட்டோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஃபைன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா?
ஒரு செவ்வகத்தின் நீளம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்படுது மற்றும் அதன் அகலம் பத்து சதவீதம் குறைக்கப்படுது அப்படின்னா புதிய செவ்வகத்தோட பரப்பளவு என்ன? இதுதான் கொஷின். ஓகேவா? அப்போது நம்ம இது எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா எல் is equal to டென்னும் B is equal to டென்னும் assume பண்ணிக்கிறோம். ஓகே, ஏன்னா எல் இன்ட்டு பி தான் ரெக்டாங்கிளோட ஃபார்முலா ஏரியாவுக்கு. So ten into ten multiply பண்ணுறப்ப அங்கே ஹண்ட்ரட்னு நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம என்ன அசியூம் பண்ணுறோம் அப்படின்னா எல் வந்து டென்னும் பி வந்து டென்னும் அசியூம் பண்ணுறோம். ஸோ பத்து சதவீதம் அப்படிங்கிறது பத்தில் பத்து சதவீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten by hundred of ten. Cancel பண்ணோம்னா வேல்யூ என்ன வரும்? ஒன்று. ஸோ பத்து சதவீதம் என்ன பண்ணுறாங்க? அதிகரிக்கிறாங்க நீளத்தில். ஸோ அப்போ எல்லோட என்ன பண்ணணும்? எல் இருக்கிற வேல்யூட ப்ளஸ் ஒன் போட்டோம்னா லெவன் வரும். அகலத்தில் பத்து சதவீதம் குறைக்கிறாங்க. அப்போது பியில் மைனஸ் ஒன் போட்டுக்கிட்டோம்னா நைன் வரும். ஓகேவா? இப்போ புதுசாக வர பரப்பளவு எவ்வளோ இருக்கும்? எல் இன்ட்டு பினா eleven into nine ninety nine வருது. அப்போது புதிய செவ்வகத்தோட பரப்பளவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு percentage hundred minus ninety nine, ஒரு பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. இதான் ஆன்சர். ஓகேவா? Happy learning. Subscribe for more videos and keep watching. Thank you.